பிறந்தார் முடிதறிக்க குழந்தை இல்லை.
ஆரோ பிறந்தாரோ.
இந்த நாகராஜ நாககன்னி அவங்க பண்ணின பாவம் அது 3 பிறவி பிறந்தாலும் முடிதறிக்க குழந்தையில் அவங்க 4 பிறவி பிறந்தாலும் அவங்க நாடு ஆள குழந்தையில் அவங்க 5 பிறவி பிறந்தாலும் அரசு ஆள்வதற்கு குழந்தை இல்லை. அவங்க எத்தனை பிறவி எடுத்தால், எத்தனை பிறவி எடுத்தால் அவங்க ஏந்த பிள்ளை இல்லையம்மா, ஏந்த பிள்ளை இல்லையமோ. ஏ பார்வதி, அவங்க பண்ணின பாவம் 7 7 ஜென்மம் எடுத்தாலும் அவங்களுக்கு ஏந்தம் இல்லை கிடையாது.
பிள்ளையே கிடையாது.
அதனால நீ அமைதியா வாழ்ந்தார். ஆனா பாவம் இல்லையா, பார்வதிக்கு பெண்ணா பிறந்தவா இல்லையா, மனசு துடிக்கி
என்ன பண்ணவளுக்கு மனசு கேட்காது.
மனசு கேட்க மாட்டேங்குது. இத்தனை வருஷம் தலைகீழ தவம் இருக்காங்க, அரகரா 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 அரகரான்னு இருக்காங்களே, இது குழந்தை வரம் கொடுக்காம போவா அப்படின்னு சொல்லி அப்ப சொன்னா பாருங்க, பகவானே அப்பவே அந்த குழந்தைய நான் காப்பாத்த சொன்னேன், மரத்துல இருந்து கீழே வந்தானே பையனை காப்பாத்ததானே, காப்பாத்த மாட்டேன்ட்டீங்க. இப்போ இவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்க சொன்னேன், கொடுக்க மாட்டேங்க. எனக்காகவாது அவங்க பண்ணின பாவத்தெல்லாம் மறந்துட்டு ஒரு குழந்தை வரத்தை கொடுங்க அப்படிங்க. பகவான் கொடுக்க முடியாதுங்க, இவ கொடுங்க கொடுக்க மாட்டேங்க. பகவானுக்கு பார்வைக்கு சண்டை வந்தாச்சு. வாக்குவாதம் நடக்கும் போது பார்வதிக்கு கோபம் வந்தாச்சு. அதான் சொல்றாங்க இல்லையா, ஆம்பளைங்க கோபம் அடுப்படி வரைக்கும்பாங்க. ஆம்பளைங்க கோபப்பட்டா பொண்ணா பிறந்தவா பொறுத்து இருப்பா, அடுப்படிலே மனசு அடக்கிட்டு இருப்பா. அதே பொம்பளைக்கு கோபம் வந்துன்னு வச்சுக்கோங்க, வீதிக்கு வந்துருவா.
சரி, என்ன என்னம்மா?
அத மாதிரி தாயான பார்வதியா எவ்வளவோ பொறுமையா சொல்ற குழந்தை வரத்தை கொடுங்கன்னு, பகவான் கொடுக்க முடியாது என்று சொல்ல தாயான பார்வதியார் கோபப்பட்டு என்ன சொன்னா தெரியுமா?
சரி, அமைய என்ன என்ன என்னம்மா?
ஆண்டவா பகவானே,
பவானி போறீங்களா இல்லையா?
இல்ல நான் கொடுக்கட்டுமான்னு கேட்டா.
அடே அப்பா, உங்களால முடியுமா முடியாதான்னு கேட்டேன்.
ஏத்து பேசினா பாத்தீங்களா? உடனே பார்த்தார் பகவான், அடியே பார்வதி, என்னையே ஏத்து பேசிட்டியா, இதோ பிடி சாபத்தை என்று பார்வதிக்கு எப்படி சாபம் கொடுத்தா தெரியுமா?
சரி, என்ன என்ன சுவாமி? ஆமா ஆமையா ஆமையா. எப்படி எப்படி அம்மா?
ஏ வாடி பெண்ணே பார்வதி, வார்த்தை ஒன்று சொல்ல இந்த பிள்ளை இல்ல நாகராஜன், ஏ நாகக்கண்ணே பெண்ணாளுக்கு நீ பிள்ளையாக பிறக்க வேணும், அம்மா மாறி மாறி பிறக்க வேணும், இந்த மாநிலத்தை ஆள வேணும். ஏ முப்ராதியா நீ பிறந்து இந்த மூன்று உலகம் ஆள வேணும். ஏ காளியாக நீ பிறந்து கலியுகத்தை ஆள வேணும். பரகாசியா நீ பிறந்து இந்த வையோகத்தை ஆள வேணும். ஏ பத்திரகாளியா நீ பிறந்து, பத்திரகாளியா நீ பிறந்து இந்த பாருலகம் ஆள வேணும். பாருலகம். ஏ பார்வதி, என்னையே ஏத்து பேசிட்டியா? இந்த பிள்ளை இல்லாத நாகராஜன் நாகரிக்கு நீ தாண்டி போய் பிள்ளைய பிறக்கணும்.
பிடி சாபத்தை
முப்புடாதியா நீ பிறந்து மூன்று உலகத்தை ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
காளியாக நீ பிறந்து கலியுகத்தை ஆள வேண்டும்.
மேடை இசை கலைஞர்கள் உடனடி
இந்த பார்வதத்தை எல்லாம் நீ பகவானே, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளை வரத்தை கொடுக்க சொன்னேன். என்னையே போய் பிள்ளையா பிறக்க சொல்லிட்டீங்களே, நான் அவங்களுக்கு போய் குழந்தையா பிறந்தேன்னா கைலாசத்துல உங்களுக்கு யாரு சுவாமி இடமாக இருப்பா அப்படின்னு சொன்ன உடனே பகவான் பார்த்தார், அப்படியே சாந்தம் அடைந்தார். ஆமா அம்மா பார்வதி, பிள்ளையா பிறக்கணும்னா நீ போய் பிறக்க வேண்டாம். உன் 1008 சொருபத்துல அரை சொருபத்தை எடுத்து அவருடைய மதுரை களி தீர்ப்பாய். அதான் உன் அம்சத்துல போய் நீ பிறந்துக்கோ அப்படி என்ன சொன்ன போது பகவான் சாபம் கொடுத்து செல்ல பார்வதி யோசிக்கா. 1000 தான் இருந்தாலும் நாகராஜ நாகக்கண்ணி ஒரு பாம்பு, பாம்பு வைத்தவே நம்ம பிறக்க முடியுமா? நாம சக்தி, அவங்க மானிட பிறவி, அவங்க வயிற்ற போய் பிறக்க முடியாது இல்லையா? அப்படி என்று யாரை வரவைத்தால் தெரியுமா? கைலாசத்திலிருந்து காமதேனு பசுவை வரவழைத்தார். காமதேனு பசுனா என்ன தெரியுமா? கைலாசத்தில இருக்கக்கூடிய ஒரு பசு மாடு. அப்பேற்பட்ட காமதேனு பசுவை வரவழைத்து 8 கலசத்தில் அகத்தை அடைத்து நாகராஜ நாயக்கனி கையில் கொடுத்து, நாகராஜா, இந்த 8 கலசங்களையும் உங்களோட இடத்திற்கு எடுத்து சென்று 41 நாள் பூஜை செய்ய வேண்டும், அடைகாத்து வர வேண்டும். அப்படி அடைகாத்து வந்தீங்கன்னா 41வது நாளையில உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்ல நாகராஜ நாயக்கனி 8 கலசங்களையும் கொண்டு வந்து நாகலோக பட்டணத்துல 41 நாள் அடகாத்து வராங்க. ஆமா, நாகராஜன் இடத்துல போனா நாகக்கண்ணி அழகாப்பா, நாகக்கண்ணி இடத்துல போனா நாகராஜன் அழகாப்பார். அப்படி அழகாத்து வரபோது 41வது நாளையில நடக்கிறது தெரியுமா? ஏ 41 நாளையில, ஏ நல்லதொரு ரமதியில, ஏ தை நல்ல மாசையில, ஏ மூணாம் செவ்வாய்க்கிழமையில, ஏ மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேலையில, ஏ 8 நல்ல மாசங்களும், ஏ இந்த ஊரு வெளுத்திடுமா, ஏ 8 நல்ல மாசத்தில 8 காளியர்கள் பிறக்க போறா. ஏ முதலாவது மாசத்தில அம்மா முப்புடாதி அன்பரசா, ஏ ரெண்டாவது மாசத்தில ஏ ஐயா பைரவசாமி, ஏ பரவாயில்ல மாடசாமி, ஏ ஐயா பைரவ ஏ மணியடியில கங்கப்பில்ல, ஏ ஐயா பைரவசாமி, ஏ ஆறாறு ஆறாறு, ஏ பைரவ சுவாமியோடு, ஏ ஐயா பைரவ, ஏ ஆயிரத்தெட்டு அம்மனுக்கும், ஏ ஐயா முண்டசாமி, ஏ தாயான முப்புடாதி, ஆலேலங்கும்மி, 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 ஆலேலோ. ஆலேலங்கும்மி, ஆலேலோ, ஆலேலங்கும்மி, ஆலேலோ. கும்மியடி. ஏ கும்மியடி, கும்மியடி. கும்பத்திலே பிள்ளை அனசைய. ஏ கும்பத்திலே பிள்ளை அனசைய. ஏ அடி அடியில முப்புடாதி, ஆனந்த கும்மி அம்மா. ஆலேலங்கும்மி, ஆலேலோ. ஏ பாம்பு வாரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வாரத பாருங்கம்மா. பாம்பு பதுங்கி வாரத பாருங்கம்மா. பாம்பு தலமுல பத்திரகாளி தலபாம்பு நிறம் பாருங்கம்மா. ஆலேலங்கும்மி, ஆலேலோ. வருவாரா இந்த ஏழைய கொண்டு பாப்பாரா? ஏழைய கொண்டு பாப்பாரா?